ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 24ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சித்தார்த்தின் நிலையை புரிந்து கொண்ட ஐஷுவும் அர்ஜுனும் சோஃபியாவை வீட்டிற்கு அழைத்து சித்தார்த்துடன் சேர்த்து வைக்க முடிவு செய்தனர். அர்ஜுன் சோஃபியாவிற்கு கால் செய்தான். என்ன பண்ணிட்டு இருக்க சோஃபியா, எங்கே இருக்க? இன்னைக்கு காலேஜ் லீவ் அண்ணா, ஸோ மார்னிங்கே காஃபி ஷாப்க்கு வேலைக்கு வந்துட்டேன். சோஃபியா, நாளைக்கு வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் இருக்கு, நீயும் வந்துடு. நான் எதுக்கு அண்ணா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதரில்? நாளைக்கு சண்டே வேறு, எனக்கு இங்கே ஃபுல் டே ஒர்க் இருக்கும். ஐஷு உன்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தா, நீயும் பாப்பாவை ஹாஸ்பிட்டலில் தானே பார்த்த, அதனால நாளைக்கு வா. இல்லை அண்ணா, நான் வரல, உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க தானே, அதனால சரியாக இருக்காது. நான் இன்னொரு நாள் வந்து ஐஷுவையும் பாப்பாவையும் பார்க்குறேன். ஐஷு ஃபோனை வாங்கி பேசினாள். என்ன மேடம் பார்க்கணுன்னு சொல்கிறேன், வரமாட்டீங்களா? ரொம்ப பண்ணாத சோஃபியா, வா. ஐஷு சிறிது நேரம் சோஃபியாவுடன் பேசி அவளை நாளை வீட்டிற்கு வர சம்மதிக்க வைத்தாள். ஃபோனை வைத்துவிட்டு அர்ஜுன் சித்தார்த்திடம், இங்கே பாருடா, ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாத எதுவும் வேலை பண்ணி வச்சிடாத. அப்போது குழந்தை அழ ஐஷு குழந்தையை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். மச்சான், நாளைக்கு அவகிட்ட உட்காந்து பொறுமையாக பேசுவேன், என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொறுமையாக இருப்பேன். ஆனால் அவள் ரொம்ப திமிரு காமிச்சிட்டு இருந்தானா? என்னடா என்ன பண்ணுவ? வேண்டா சார், நீ என்ன பிளான் பண்ணியிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. கொஞ்சம் கோவப்படுவாடா, அப்புறம் கன்வின்ஸ் ஆகி என் கூட கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவா. ஒரு சில நேரத்தில் பொறுமையாக இருக்கிறத விட இதுதான் மச்சான் சரியாக இருக்கும். எனக்கு நாளைக்கு நீ என்ன பண்ண போறேன்னு நினச்சாலே பயமாக இருக்குடா இப்போவே. அர்ஜுன், தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாத, நீ பயப்படுற மாதிரி அவ கோவப்பட மாட்டா. அன்று இரவு சித்தார்த் தன் அறையில் தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். தன் மனதிற்குள், டே சித், என்னடா இன்னைக்கு சுத்தமாக முடியல. சோஃபியா, என்னால் முடியலடி. அன்னைக்கு உன்னை கிஸ் பண்ணிட்டு வந்ததுலேருந்து டெய்லி நைட் தூங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கபோர்டை திறந்து அவள் புடவையை எடுத்து அவள் வாசத்தை சுவாசித்து கொண்டே தூங்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். சித்தார்த் அடுத்த நாள் கிளம்பி அர்ஜுன் அப்பார்ட்மெண்ட் வெளியே தன் காரில் காத்து கொண்டிருந்தான். சோஃபியா மெதுவாக நடந்து வந்து கேட்டின் கதவை திறந்து உள்ளே சென்றாள். சித்தார்த் அவள் செல்வதையே பார்த்து கொண்டு அமைதியாக காரில் உட்கார்ந்திருந்தான். அர்ஜுன் பிளாட்டிற்கு வந்த சோஃபியா, என்னன்னா யாரும் ஒன்றும் வரலையா? கெட் டுகெதர்னு சொன்னீங்க? எல்லாரும் வருவாங்க சோஃபியா கொஞ்ச நேரத்தில். ஐஷு அவள் குடிப்பதற்கு ஜூஸ் எடுத்து வந்து கொடுத்தாள். அதை வாங்கி குடித்து கொண்டு, பாப்பா என்ன பண்ணுறா ஐஷு, தூங்கிட்டு இருக்காளா?
இல்லை சோஃபியா, நீ ஜூஸ் குடி, நான் பாப்பாவை எடுத்துட்டு வந்து தரேன். சோஃபியா குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு விளையாடி கொண்டிருந்தாள். நீ குட்டி பாப்பா, இங்கே பாருங்க, அத்தையை பாருங்க. பாப்பா ஐஷு மாதிரி க்யூட்டாக இருக்கா இல்லைனா? சோஃபி, பாப்பா க்யூட்டாக இருக்கான்னு சொல்லு, ஐஷு மாதிரி இருக்கான்னு சொல்கிற. ஐஷு அர்ஜுனை முறைத்தாள். அண்ணா, ஐஷு க்யூட்டாக இல்லாமல் தான் காலேஜ் படிக்கும்போது அவங்க பின்னாடி சுற்றி லவ் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? சரி, என்ன பேர் வச்சுருக்கீங்க பாப்பாவுக்கு? ஐஷு அதற்கு, நேம் இன்னும் செலக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட் வீக் தான் சோஃபி பாப்பாவுக்கு நேம் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கலான்னு இருக்கோம். அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டிருக்க சித்தார்த் 20 நிமிடம் கழித்து உள்ளே வந்தான். அவனை கண்ட சோஃபியா அர்ஜுனை பார்த்தாள். அண்ணா, என்னை இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? வேற யாருமே வரலையேன்னு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. சோஃபியா, இங்கே பாரு, அவன் உன்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறான். அட்லீஸ்ட் அவன் என்ன பேசுகிறான்னு உட்காந்து கேளு. சித்தார்த் வந்து சோஃபியா பக்கத்தில் உட்கார சோஃபியா சற்று தள்ளி அமர்ந்தாள். சித்தார்த் தன் கைவிரல்களை மடக்கி நட்டை உடைத்துக் கொண்டிருந்தான். ஐஷு அவனுக்கு ஜூஸ் எடுத்து வந்து தர, அங்கே டேபிளில் வச்சுடு ஐஷு, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். சோஃபியா கையில் இருந்த குழந்தையை வாங்கி சித்தார்த் விளையாடி கொண்டிருந்தான். சோஃபியாவின் இதய துடிப்பு அதிகரித்தது. ஐஷு சோஃபியாவிடம் வந்து, சோஃபி, நீ அந்த ரூமில் வெயிட் பண்ணு, சித்து உன்கிட்ட பேசணும்னு சொல்கிறான். அட்லீஸ்ட் எங்களுக்காக அவன் என்ன சொல்ல வரான்னு கொஞ்சம் கேளு. இல்லை ஐஷு, நான் இங்கேயே இருக்கேன். அவர் என்ன பேசணுமோ இங்கே உன் முன்னாடியே பேச சொல்லுங்க. சித்தார்த் திரும்பி பார்த்து அவளை முறைத்தான். என்னடி என் கூட தனியாக வந்து பேச உனக்கு என்ன பயமாக இருக்கா? ஒரு 10 மினிட்ஸ் எனக்கு டைம் கொடு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இதுக்கப்புறம் உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். சற்று யோசித்த சோஃபியா தயங்கிக் கொண்டே பெட்ரூம் உள்ளே சென்றாள். சித்தார்த் அர்ஜுனிடம், மச்சான், அந்த ரூம் கீ வேணும். அர்ஜுன் ஐஷுவை பார்க்க ஐஷு அந்த அரை சாவியை கொண்டு வந்து சித்தார்த்திடம் கொடுத்தாள். மச்சான் பார்த்துக்கோ, அவளை ரொம்ப கோவப்படுத்திடாதடா. இல்லடா, நான் பார்த்துக்கிறேன். அர்ஜுன் சாரிடா, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கு. டே எருமை, போ போய் அவகிட்ட ஒழுங்காக பேசி எல்லாத்தையும் புரிய வை. சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும், எதுவும் ஃபீல் பண்ணாத. என்ன ஆனாலும் உங்கள் 2 பேர் கூட நாங்கள் இருப்போம். அர்ஜுன் சித்தார்த்தை ஒரு முறை அணைத்து கொண்டான். சித்தார்த் ஐஷுவிடம், பாப்பா திங்ஸ் ஏதாவது உள்ள இருக்கா ஐஷு? இல்லைடா, அதெல்லாம் இன்னொரு பெட்ரூமில் தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். நீ எதை பற்றியும் யோசிக்காமல் போய் அவகிட்ட உன் மனசை விட்டு பேசு.
சோஃபியா இருந்த அறைக்கு வந்த சித்தார்த் கதவை லாக் செய்துவிட்டு தன் கையில் இருந்த சாவியை வைத்து அந்த அறை கதவை பூட்டினான். அதை கவனித்த சோஃபியா, சித், எதுக்கு இப்போ டோரை லாக் பண்ணுறீங்க? ஓப்பன் பண்ணுங்க. ஏய், டோரை க்ளோஸ் பண்ண என்ன, உன்னை ஏதாவது பண்ணிடுவேன்னு பயமாக இருக்கா? உன்கிட்ட 10 மினிட்ஸ் டைம் கேட்டிருக்கேன்டி, நீயும் ஓகே சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போதே நீ வெளியே போயிட்டா அதனால தான். சித்தார்த் அந்த அறையில் இருந்த ஏசியை ஆன் செய்தான். இருவரும் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக 2 நிமிடம் உட்கார்ந்திருந்தனர். சோஃபியாவின் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. பல மாதங்கள் கழித்து அவனுடன் இருக்கும் அந்த தனிமை அறையில் இருவரின் இதய துடிப்பின் சத்தம் மட்டும் கேட்டது. சோஃபியா தன் பயத்தை கட்டுப்படுத்தி கொண்டு சித்தார்த்தை பார்த்து, என்ன பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கீங்க? நீ தான் சோஃபி சொல்லணும், என்ன முடிவு பண்ணியிருக்க? இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறடி? டெய்லி வந்து உன்னை பார்த்துட்டு உன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன். நான் பண்ணாத தப்புக்கு நீ என்னை நம்பாம நான் சொல்ல வரதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. கடைசி வரைக்கும் என்னை ஏற்றுக்காம இப்படி தான் இருக்க போறியாடி? சோஃபியா மௌனமாக இருந்தாள். இங்கே பாரு, நான் இதுக்கப்புறம் பின்னாடி வந்துட்டு கெஞ்சிட்டு உன்னை தொல்லை பண்ணிட்டு இருக்க மாட்டேன். இன்னைக்கு இங்கேயே பேசி இதை முடிச்சுக்கலாம். எனக்கு நம்ம ரிலேஷன்ஷிப்பில் எந்த விதமான ஈகோவும் இல்லை. ஆனால் நான் மட்டும்தான் நீ வேணும்னு நினைக்கிறேன். இது இப்படியே விட்டுடக்கூடாதுன்னு இழுத்து பிடிச்சிட்ருக்கேன். நீ என்னை முழுசாக வேண்டான்னு ஒதுக்கிட்டல்லடி. உன்னை பார்த்ததுலேருந்து, நீ என் லைஃப்பில் வந்ததுலேருந்து உனக்கு நான் 100% உண்மையாக இருந்திருக்கேன். உன்கிட்ட பொய் சொல்லி எதையும் மறைச்சதில்லை. எனக்கு நீ வேணும் சோஃபியா. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. எனக்கு எல்லாமே நீ தான். எப்போவுமே நீ மட்டும்தாண்டி. நீ என்னை விட்டுட்டு போனதில் உன் மேலே நான் கோவமாக இருந்தேன். உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னு நினச்சேன். ஆனால் உன்னை இப்படி தனியாக என்னால் விட முடியாது சோஃபி. நான் அன்றைக்கி எந்த தப்பும் பண்ணலை, அது உனக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும். ஆனால் அதை ஒத்துக்கிட்டு என்கிட்ட நீ வரமாட்டேங்கிற. இதுக்கு மேலேயும் உன்கிட்ட பொறுமையாக உட்காந்து கெஞ்சிட்டு என்னால் இருக்க முடியலடி. நானும் மனுஷன் தானே, எவ்வளோ இறங்கி வந்துட்டேன் சோஃபியா. ஆனால் நீ இன்னும் அப்படியே தான் இருக்க. அதனால் இப்போ யோசிச்சு எனக்கு ஒரு முடிவு சொல்லு. நான் வேணுமா வேண்டாமா? சித்தார்த்தின் அமைதியும் அவன் பேச்சில் இருந்த கோபமும் சோஃபியாவால் உணர முடிந்தது. அவன் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. அவள் கண்ணீரை பார்த்ததும் கோபமடைந்த சித்தார்த், இப்போ நான் என்ன கேட்டேன், எதுக்கு அழுதுட்டுருக்க? நான் வேணுமா வேண்டாமான்னு கேட்டேன். ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டு இங்கேருந்து போ. நான் வேணும்னா நம்ம வீட்டுக்கு போகலாம், வேண்டானா இதுக்கப்புறம் நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டி. சோஃபியா அழுது கொண்டே அமைதியாக உட்கார்ந்திருக்க தன் பொறுமையை இழந்த சித்தார்த் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து பிடிக்க ஆரம்பித்தான். சிறிது நேரத்தில் சோஃபியா இரும்ப ஆரம்பித்ததும் சித்தார்த் அந்த சிகரெட்டை அணைத்துவிட்டு பக்கத்தில் இருந்த வாட்டர் பாட்டிலை திறந்து தண்ணீர் குடித்துவிட்டு அவள் அருகில் சென்று அமர்ந்தான். குனிந்து அழுது கொண்டு உட்கார்ந்திருக்கும் அவள் முகத்தை தன் கைகளால் பற்றி உயர்த்தி அவன் கண்களை காண செய்தான். சொல்லுடி, நான் வேணுமா வேண்டாமா? சோஃபியா வேண்டாம் என்ற தலையசைக்க சித்தார்த் கோபத்தின் உச்சிக்கே சென்றான். தன் பற்களை கடித்துக்கொண்டே, எதுக்குடி வேண்டாம், என்ன ரீசன் சொல்லு என்று முழு கோபத்துடன் அவளிடம் கேட்டான். நீங்கள் தானே நான் வேண்டான்னு சொல்லி டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணீங்க, இப்போ மட்டும் நான் உங்களுக்கு வேணுமா? டிவோர்ஸ் பேப்பர், டிவோர்ஸ் பேப்பர், இன்னும் எத்தனை தடவை இதை சொல்லிட்டு இருக்க போகிற? இது வெறும் பேப்பர், அவ்வளோதான். தன் பேண்டின் பின்னே சொருகி வைத்திருந்த அந்த டிவோர்ஸ் பேப்பரை எடுத்து அவள் கண் முன்னே, இதானடி சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட வரதுக்கு இதுதானே உன்னை தடுக்குது என்று சொல்லி அவள் கண் முன்னே அதை கிழித்து போட்டான். அவ்வளோதான் சோஃபியா, பிரச்சனை முடிஞ்சிடுச்சு, வேற என்ன? நான் வேண்டான்னு சொன்னால் வெளியே போக விட்டுருவீங்கன்னு தானே சொன்னீங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். டோரை ஓப்பன் பண்ணுங்க, நான் வெளியே போகணும். சித்தார்த் கோபத்தில் சோஃபியாவின் கையை அழுத்தமாக பிடித்தான். இவ்வளோ திமிராடி உனக்கு, நான் எவ்வளோ பொறுமையாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டல்ல. அப்படி என்ன ஈகோ என் மேலே இருக்க லவ்வை தாண்டி உன்கிட்ட வரவிடாமல் தடுக்குது? சித் ப்ளீஸ் கையை விடுங்க, ரொம்ப வலிக்குது. சித்தார்த் அந்த பிடியில் இன்னும் அழுத்தம் கூட்டினான். சித் ரொம்ப முடியல, வலிக்குது, ப்ளீஸ் கையை விடுங்க. வலிக்கட்டும்டி, நல்லா வலிக்கட்டும். என்கிட்ட நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கும் இப்படி தான் வலிக்குது. சோஃபியா வலியில் முகத்தை சுருக்க சித்தார்த் அவள் கையை விட்டான். உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொறுமையாக இருந்தால் இப்படி பேசி என்ன மாதிரி இருக்க பசங்களை கூட மாற்றிடுங்க. எதுக்குடி என் லைஃப்பில் வந்த அப்போ? அதான் இப்போ போகிறேன்னு சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை நீங்களே பார்த்து அமைச்சுக்கோங்க. சரி சோஃபியா, நீயே சொல்லிட்ட, உனக்கே இதில் விருப்பம்னா நான் மூவ் ஆன் ஆக வேண்டியது தான். அப்புறம் நாளைக்கு என்னை என் ஃப்யூச்சர் ஒய்ஃப் கூட பார்க்கும்போது எதுவும் சண்டை போட்டு பிரச்சனை பண்ண மாட்டேல்லடி, உனக்கு ஓகே தானே? சோஃபியா கோபமாக அவனை பார்த்து, இல்லை நான் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேன். வாவ் சூப்பர் சோஃபியா, இதை தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்டி. அப்போது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண, இங்கேருந்து நீ போயிடலாம். தன் ஃபோனை அவளிடம் கொடுத்து, இதில் பொண்ணுங்க ஃபோட்டோ இருக்குது, நீயே பார்த்து யாருன்னு செலக்ட் பண்ணி கொடு, நான் அந்த பொண்ணு வீட்டில் போய் அம்மா அப்பாவை பார்த்து பேச சொல்கிறேன். என்னால் பார்க்க முடியாது, நான் ஏன் செலக்ட் பண்ணணும்? உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட உங்கள் லைஃப்பை அமைச்சுக்கோங்க.
எனக்கு பிடிச்ச பொண்ணு நீ தாண்டி, ஆனால் நீ தான் என்னை வேண்டான்னு சொல்லிட்டியே, அதனால இதில் நீயே ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு செலக்ட் பண்ணி கொடு, சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ஜாலியாக நான் என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறேன். சித்தார்த்தின் பேச்சு சோஃபியாவிற்கு கோபத்தை வர வைத்தது. அவள் முகத்தில் இருந்த கோபமும் பொறாமையும் கண்டு சித்தார்த் உள்ளுக்குள்ளே சிரித்து கொண்டான். சோஃபியா அந்த போனை கட்டிலில் வீசினாள். அதை மீண்டும் கையில் எடுத்து அவளிடம் கொடுத்து, என்ன சீக்கிரம் பார்த்து செலக்ட் பண்ணி கொடுடி, நீ வேற போகணும்னு சொல்லிட்டு இருக்க, டைம் ஆகலையா உனக்கு? நீ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் டோரை ஓப்பன் பண்ணுறேன், இல்லைனா எவ்வளோ நேரம் ஆனாலும் நீ இங்கே இருக்க வேண்டியது தான் என்று சொல்லி அந்த கட்டிலில் படுத்து கொண்டான். சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்திருந்த சோஃபியா அவனை நெருங்கி அவன் பேண்டில் இருக்கும் அந்த அறையின் சாவியை எடுக்க முயற்சி செய்தாள். அவள் கையை பிடித்து இழுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான். என்னடி இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்கிறியா? அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் விட்டுடுவானா என்று சொல்லி அவளை கட்டிலில் திருப்பி அவள் கையை பிடித்து கொண்டு அவள் கீழ் உதட்டை தன் பல்லால் கடித்து இழுத்தான். சோஃபியா தன் கைகளையும் உதட்டையும் அவனிடமிருந்து பிரிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்து அவள் கையை பிடித்திருந்த பிடியை தளர்த்தி அவள் இடைக்கு தன் இடது கையை எடுத்து சென்றான். சோஃபியா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளி அவனிடமிருந்து விலகி வந்தாள். தன் உதட்டை கைவிரல் வைத்து தொட்டு பார்க்க அதில் ரத்தம் இருந்தது. திரும்பி சித்தார்த்தை முறைத்தாள். என்னடி பிளட் வந்துருச்சா? நீ ரொம்ப துள்ளிக்கிட்டே இருந்த, அதான். சாரி, வலிக்குதாடி? சித்தார்த் எழுந்து வந்து வாட்டர் பாட்டிலை திறந்து அவளிடம் நீட்டி, இந்தா தண்ணி குடி. அதை வாங்கி பருகியவள் அவனிடம், என்ன இப்போ ஃபோட்டோ செலக்ட் பண்ணி கொடுத்துட்டா என்னை இங்கிருந்து வெளியே போக விட்டுடுவீங்கல்ல? ஓகேடி, நீ செலக்ட் பண்ணி கொடு, நான் டோரை ஓப்பன் பண்ணுறேன். ஃபோன் லாக் சொல்லுங்க. அதான் உனக்கே தெரியுமே, அதே தான், நான் எதுவும் சேஞ்ச் பண்ணலை. சித்தார்த் ஃபோனை அன்லாக் செய்து சோஃபியா கோபமாக ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்து கொண்டிருந்தாள். அவ்வளோதாண்டி, இன்னும் எவ்வளோ ஸ்வைப் பண்ணிட்டு இருப்ப? மீண்டும் அதில் இருக்கும் ஃபோட்டோ அனைத்தையும் பார்த்தவள் அவனிடம், இந்த பொண்ணு நல்லா இருக்கா, உங்களுக்கு மேட்சாக இருக்கும் என்று சொல்லி அவன் ஃபோனை கொடுத்தாள். சோஃபியா அவனை பார்க்காது குனிந்து கொண்டு கோபமாக உட்கார்ந்திருந்தாள். சித்தார்த் அந்த ஃபோனை கையில் வாங்கி தன் பார்வையை சோஃபியாவின் மீது வைத்துக்கொண்டு, சோஃபி, பொண்ணு ரொம்ப ஹாட்டாக இருக்காடி, சின்ன பொண்ணு, பார்க்க அப்படியே உன்ன மாதிரி வேற இருக்கா, அதனால் எனக்கும் செட் ஆகணும் தான் தோணுது என்று சோஃபியாவை மேலிருந்து கீழாக பார்த்து கொண்டே கூறினான். சித்தார்த்தின் பேச்சில் கோபமடைந்த சோஃபியா நிமிர்ந்து அவனை முறைக்க, சித்தார்த் அவன் பார்வையை சோஃபியாவின் மீது மீதிருந்து விலக்கி தன் கையில் வைத்திருந்த ஃபோனை பார்த்தான். அதான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன்ல, டோரை ஓப்பன் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. இருடி, என்ன அவசரம், இன்னும் உன்கிட்ட ஒன்று காட்டணும் சோஃபியா என்று சொல்லி அவளை அழுத்தமாக பார்த்தபடி தான் அணிந்திருந்த சட்டை பட்டன்களை மெதுவாக கழட்ட ஆரம்பித்தான். சித், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, உங்கள் பார்வையும் வாய்ஸும் சரியில்லை. நீங்கள் பேசின மாதிரியே டோர் ஓப்பன் பண்ணுங்க. சித்தார்த் அவன் அணிந்திருந்த பனியனையும் கழட்ட சோஃபியா அவன் வெற்று மார்பை பார்க்க முடியாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சித்தார்த் அவள் அருகில் வந்து அமர்ந்து அவள் தாடையை தன் கைவிரல் கொண்டு மேலே உயர்த்த சோஃபியா கண்களை மூடிக்கொண்டாள். இங்க பாருடி. என்ன மேடம், அதான் வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல, இப்படி என்னை பார்த்தா மனசு மாறிடும்னு பார்க்க மாட்டேங்கிறியாடி? சோஃபியா அவன் கையை தட்டிவிட்டு மீண்டும் தலையை கீழே குனிந்து கொண்டாள். சித்தார்த் அவள் கைப்பற்றி தன் இடதுபுற நெஞ்சின் மீது வைத்து, இங்க பாரு, எங்க மனசுக்குள்ளேயும் வெளியவும் நீ மட்டும்தாண்டி இருக்க என்று சொல்ல சோஃபியா நிமிர்ந்து தன் கைகளை விலக்கி அவன் மார்பை கவனித்தாள். சோஃபியாவின் முகம் அங்கு அழகாக வரையப்பட்டிருந்தது. டெய்லி நைட் இங்கே தானே என் நெஞ்சில் உன் முகத்தை வச்சு படுத்துப்ப, திடீர்னு விட்டுட்டு போயிட்ட. தூக்கம் வராமல் நீ பக்கத்தில் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன்டி. அப்போ தான் இந்த டேட்டு போட்டுட்டு வந்தேன். திடீர்னு தூக்கத்தில் கண் முழிச்சு பார்த்தா கூட நீ என் நெஞ்சில் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ சொல்லு, இப்படி எந்நேரமும் உன்னையே நினச்சிட்டு இருக்க என்னால் எப்படி வேற ஒரு பொண்ணை நினைக்க முடியும்? அவன் மேனியை வருட துடித்த தன் கைகளை கட்டுப்படுத்தி கொண்டு சோஃபியா அவனிடம், இப்போ என்கிட்ட உட்காந்து பொறுமையாக சொன்ன மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கிட்ட சொல்லுங்கள். இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு யார் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ நீங்கள் அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. சித்தார்த் அவளை மேலும் பேச விடாமல் அவள் இதழை தன் விரல்களால் அழுத்தி குவித்து பிடித்தான். என்னடி விட்டா ரொம்ப பேசிட்டே போற? என்னை ஒரு பொண்ணு கட்டி பிடிச்சதே உன்னால் தாங்கிக்க முடியல, கோச்சிட்டு போயிட்ட. இப்போ வேற ஒருத்தி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறத உன்னால் தாங்கிக்க முடியுமா? அப்படி என்னடி கோவம் என் மேலே? சித்தார்த் முன்பு கடித்திருந்ததால் சிவந்திருந்த அவளது உதடு அவன் இப்போது மீண்டும் அழுத்தி பிடித்ததில் இன்னும் சிவந்து போனது. சோஃபியா வலி தாங்க முடியாமல் முகத்தை சுருக்கினாள். அதை கவனித்த சித்தார்த் அவள் உதட்டை பிடித்து எழுந்து அந்த அறையில் தன் தலைமுடியை கோதிக்கொண்டு நடந்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து அவள் முன் தன் கைகளை கட்டி நின்று கொண்டு அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். சித், எதுக்கு இப்போ என்னை இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? முதல்ல ஷர்ட்டை போடுங்க, இல்லைன்னா டோரை ஓப்பன் பண்ணுங்க, நான் வெளியே போகிறேன்.
சித்தார்த் எதுவும் பேசாமல் அவளை அழுத்தமாக பார்த்து கொண்டிருந்தான். சித், வேண்டாம், டோர் ஓபன் பண்ணுங்க. சித்தார்த் அவளை நெருங்கி அவள் மேலிருந்த துப்பட்டாவினை தன் கையில் எடுத்துக்கொண்டு, சோஃபி, ஆனால் எனக்கு இப்போவே வேணும்டி. சித், சொன்னா கேளுங்க, துப்பட்டாவை கொடுங்க. சோஃபியா அவன் கையில் இருந்த துப்பட்டாவை வாங்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். சித்தார்த் தன் கையை உயர்த்தி அவள் துப்பட்டாவை தூக்கி பிடித்திருந்தான். தன் இன்னொரு கையால் ஏசி ரிமோட்டில் அந்த அறையில் நிறைந்திருந்த குளுமையை அதிகப்படுத்தி கொண்டிருந்தான். அவளிடமிருந்து நகர்ந்து சென்று அந்த அறையில் உள்ள ஜன்னல்களின் மேலிருந்த திரையை மூடி அந்த அறையை இருளுற செய்தான். சித், எதுக்கு இப்போ ஸ்க்ரீன் எல்லாம் போட்டு ரூமை இருட்டாக்குனீங்க? இங்கே பாருங்க, உங்களுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணுக்கிட்ட போய் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கோங்க, என்கிட்ட வேண்டாம். உனக்கு தான் வெளிச்சமாக இருந்தா பிடிக்காதே. அப்புறம் என்ன சொன்ன? எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணுக்கிட்ட போகணுமா? சரிடி, நீயே சொல்லிட்ட, நான் அந்த பொண்ணுக்கிட்ட போய் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி அவளை நெருங்கினான். சோஃபியா அந்த அறைக்கதவை தட்டினாள். அர்ஜுனண்ணா, கதவு திறங்க, ஐஷு என்று அவள் கதவை தட்டி கொண்டிருந்தாள். சித்தார்த் அவளை கைகளுக்குள் ஏந்தி கொண்டு கட்டிலில் கிடத்தினான். எதுக்குடி இப்போவே கத்தி எனர்ஜி வேஸ்ட் பண்ணுற? அவங்க யாரும் டோர் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. சீனியர், வேண்டாம், என்னை விடுங்க. சோஃபி, இங்கே பாருடி, 5 மாதம் ஆச்சு, ரொம்ப பசியில் இருக்கேன். ஆனாலும் பயப்படாத, நான் ஜென்டலாக எவ்வளோ பொறுமையாக நடந்துக்க முடியுமோ நடந்துக்கிறேன். சீனியர், வேண்டாம், சொன்னால் கேளுங்க. இந்த வாய் மட்டும்தான் வேண்டான்னு சொல்லுது, ஆனால் உன் கண்ணு சொல்ல மாட்டேங்குதேடி. சித்தார்த் அவன் அணிந்திருந்த பேண்ட் பட்டனை கழட்ட, சித், நான் சொல்றதை கேளுங்க, வேண்டாம் என்று அவள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அவள் இரு கைகளையும் தன் கைகளால் பிடித்து கொண்டு அவள் மேல் படர்ந்தான். அவளின் உடைகளை கழைத்து அவளின் முகம், கழுத்து, மார்பு என்று முத்தங்கள் கொடுத்து கொண்டிருந்தான். முத்தங்களை தாண்டி அவன் கடிக்கும்போது சோஃபியா வலியில் கத்தினாள். சோஃபியா அவன் பெயர் சொல்லி கத்திக்கொண்டு அந்த கட்டிலில் துள்ளி கொண்டிருந்தாள். ஏ சோஃபி, நீ இந்த மாதிரி முரண்டு பிடிச்சிட்டு இருந்தா என்னோட வேகம் எப்படி இருக்குன்னு உனக்கு ஏற்கனவே தெரியும். எல்லாத்தையும் மறந்துட்டியாடி? நான் உன்கிட்ட ரொம்ப பொறுமையாக நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். நீ இதே மாதிரி கத்திக்கிட்டு துள்ளிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் பொறுப்பு இல்லடி. பொறுமையாக ஆரம்பித்த அவனின் காதல் விளையாட்டு அவளிடம் நேரம் செல்ல செல்ல முரட்டுத்தனமாக நடந்து கொண்டிருந்தது. சோஃபியாவின் ஒரு கை அவனை தள்ளினாலும் மறுக்கை அவனை அணைத்து கொண்டிருந்தது. அறைக்கு வெளியே ஐஷு அர்ஜுனிடம், என்ன அர்ஜுன், ரெண்டு பேரும் உள்ளே போய் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இன்னும் வெளியவே வரலையே. ஏ ஐஷு, நீ என்னடி அவன் பேசுறதுக்கு கூப்பிட்டான்னு நினச்சியா? அவன் யாருன்னு எனக்கு தெரியும். உள்ளே என்ன பேசுகிறானோ என்ன பண்ணுறானோ. சோஃபியா வெளியே வந்து நம்மளை என்ன சொல்ல போகிறான்னு எனக்கு தெரியல. அவளை பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லடி, இரு பார்க்கலாம், அவங்களே வெளியே வரட்டும். சோஃபியா கண்கள் மூடி அவன் பெயர் சொல்லி வலியில் கத்தி கொண்டிருந்தாள். சோஃபியா, இங்கே பாரு, ரொம்ப வலிக்குதுன்னா எப்பவும் போல என் கண்ணை பாரு. சித்தார்த்தின் நெற்றி வியர்வை அவள் நெற்றியின் மீது விழுந்தது. சோஃபி, இனிமேல் நான் உன் மேலே வச்சிருக்க லவ்வை சந்தேகப்படுவியாடி? இப்போ தெரியுதா நான் யார் மேலே ஆசை வச்சுருக்கேன், யார் மேலே லவ் வச்சுருக்கேன்னு? யார் என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமானவங்கன்னு உனக்கு புரியுதாடி என்று கேட்டுக்கொண்டு அவளுடன் கட்டிலில் சண்டையிட்டு கொண்டிருந்தான். நீண்ட நேரத்திற்கு பிறகு உச்சத்தை அடைந்த சித்தார்த் அவள் இதழில் முத்தம் கொடுத்து கொண்டே அவள் கழுத்தில் முகத்தை புதைத்தான். Love you Sophie. Sophia தன் நகைக்கீரலை அவன் முதுகில் பதித்தாள். இருவரும் கட்டிலில் மூச்சு வாங்கி படுத்துக் கொண்டிருந்தனர். சோஃபியாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வர அதை கவனித்த சித்தார்த், என் பொண்டாட்டி சாரிடி, பொறுமையாக பண்ணணும்னு தான் ட்ரை பண்ணேன், ஆனால் ரொம்ப நாளாச்சுல, அதான் கொஞ்சம் ஃபோர்ஸாக நடந்துக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் பண்ணிக்கலான்னு தான் இருந்தேன், நீ தான் என்னை ரொம்ப கோவமாக்கிட்ட, அதான் இங்கேயே இப்படி பண்ணிட்டேன். சரி வா, எழுந்து ட்ரெஸ் போட்டுக்கோ, நம்ம வீட்டுக்கு போகலாம். தண்ணி குடிக்கிறியாடி? சித்தார்த் அவள் குடிப்பதற்காக தண்ணீரை கொடுத்துவிட்டு வாஷ்ரூம் சென்று வந்து தன் உடைகளை எடுத்து அணிந்து கொண்டிருந்தான். சோஃபியா கட்டிலில் ஒரு போர்வைக்குள் படுத்துக்கொண்டு அவனை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன மேடம், ட்ரெஸ் போட்டுக்காம என்னையே இப்படி பார்த்துட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? மீதியெல்லாம் வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம். இங்கே பாரு, நீ இப்படியே என்னை பார்த்துட்டு இருந்தனா மறுபடியும் இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சோஃபியா அவனை பார்க்காமல் திரும்பி படுத்து கொண்டாள். தன் உடைகளை அணிந்து கொண்ட சித்தார்த் சோஃபியா அருகில் வந்து அமர்ந்து, ஏ குட்டிமா, எந்திரிடி, ட்ரெஸ் போடு, வீட்டுக்கு போகலாம். சோஃபியா அழுது கொண்டே அவனை பார்க்காது, அதான் நீங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, நீங்கள் போங்க, நான் உங்க கூட வரமாட்டேன். நான் உங்களை நம்பாமல் விட்டுட்டு வந்தேன்னு கோவத்தில் தானே இருந்தீங்க. எனக்கு இப்போவும் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை. சொல்லுங்கள், இப்போ என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவீங்களா? என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியாடி, ஏன் இப்படி இருக்க சோஃபியா? இவ்வளோ நேரம் உங்ககிட்ட உட்காந்து எவ்வளோ பொறுமையாக பேசிகிட்டு இருந்தேன். நீ என்னை ரொம்ப வெறுப்பேற்றவும் தான் நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். கிளம்பி வாடி, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
நான் உங்க கூட வரமாட்டேன், முதல்ல இந்த ரூமை விட்டு போங்க என்று அழுது கொண்டிருந்தாள். சித்தார்த் முடிந்தவரை அவளை சமாதானம் செய்து கொண்டிருந்தான். சரிடி, அப்போ என் கூட கிளம்பி வரமாட்டல்ல, இதுக்கப்புறம் நானும் உன்னை தொல்லை பண்ண மாட்டேன் என்று சொல்லி அந்த அறைக்கதவை திறந்து வெளியே சென்றான். வெளியே சென்று ஹாலில் உள்ள சோஃபாவில் அமர்ந்தான். ஐஷு அவனிடம், சோஃபியா எங்கடா? சித்தார்த் பதில் எதுவும் சொல்லாததால் அர்ஜுனும் ஐஷுவும் அவளை பார்க்க சென்றனர். அர்ஜுன், நீ போகாதடா என்று சித்தார்த் அவனை தடுத்தான். உள்ளே சென்று சோஃபியாவை பார்த்துவிட்டு வெளியே வந்த ஐஷு சித்தார்த்திடம், என்னடா ஏன் இப்படி அவசரப்படுற என்று கேட்க சித்தார்த் பதில் எதுவும் கூறாமல் அமைதியாக இருந்தான். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்த சோஃபியா அர்ஜுனை பார்த்து, உங்க தங்கச்சியா இருந்தா இப்படிதான் பண்ணியிருப்பீங்களா அண்ணா என்று கேட்டுவிட்டு அங்கிருந்து அழுது கொண்டே சென்றாள். பாத்தியாடா, மூஞ்சிலே துப்பிட்டு போறா, இதுக்கு தான் உன்னை பொறுமையா இருக்க சொன்னேன். பரவாயில்லடா, துப்புனா தொடச்சிக்கோ. மச்சான், நான் என்ன பண்றது, பொறுமையாக தான் பேசிட்டு இருந்தேன், ரொம்ப கடுப்பேத்திட்டா அதான். ஆனால் அர்ஜுன், மார்க் my words, இதே சோஃபியா உன்கிட்ட வந்து நாங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லுவா. இதுக்கப்புறமும் உனக்கு அந்த நம்பிக்கை இருக்காடா? அர்ஜுன், இப்போ தான் எனக்கு அந்த நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. நீ என்னடா நினச்சிட்டு இருக்க, அவளுக்கு பிடிக்காம நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணேன்னு நினச்சிட்டு இருக்கியா? மச்சான், இப்போ அவ கூட இருந்தப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் அவளை மிஸ் பண்ணதை விட அவள் தான் என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கான்னு. என்ன அவளோட கோவம் பிடிவாதம் தான் என்கிட்ட வரவிட மாட்டேங்குது. கண்டிப்பாக இதிலிருந்து அவளை வெளியே கொண்டு வந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் பார்க்குற மாதிரி அவள் என் கூட சந்தோஷமாக தான் இருக்க போகிறா பாரு. அர்ஜுன் அவன் தோளை தட்டி, இதெல்லாம் நடந்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோண்டா. தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now. Nila. Thanks for வாட்சிங்.